மேடம், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான், சரிங்களா? பாலா அம்பலம் பாலசுப்ரமணியன், மேரேஜ் ஆகுமா ஐயா அப்படின்னு கேட்டிருக்கேன். முன்னாடி ஆகுமா அப்படின்னு ஒரு நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க, இப்போ வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. ஐயா எப்போ ஆகும் அப்படின்னு அப்படி கேளுங்க, சரிங்களா? 30/3/2004, 30/3/2004. அது நான் இவ்வளோ மோட்டிவாக பேசுறதுனால எனக்கு வந்து இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லாம் இல்லாமல் இல்லை, எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இல்லை, எல்லாமே எனக்கும் உண்டு. இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளை நம்ம மேம்படுத்திக்கணும் அப்படின்னா நம்ம கான்ஃபிடென்ட்டாக பேசணும், நமக்குள்ள ஒரு நம்பிக்கை வரணும், சரிங்களா? 30/3/2004. என்ன கேட்டிருக்கீங்க? மேரேஜ் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 21 வயசு தானே அது, ஏன் கவலைப்படுறீங்க? முன்னாடி கான்ஃபிடென்ட்டாக இருங்க, சரிங்களா? உங்களுக்கு சொத்து சுகம்லாம் இருக்கும், அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு மேரேஜ் எல்லாம் ஆகும். 2027 ட்ரை பண்ணுங்க. இப்போதைக்கு வேண்டாம் உங்களுக்கு திருமணம். 21 வயசு தான் அது, இப்போதைக்கெல்லாம் திருமணம் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க, சரிங்களா? தினந்தோறும் இறை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பாலசுப்ரமணியன், இந்த பலன் சிறப்பாக.